அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க கொஞ்ச நேரம் பேசலாம். அதுதான் தலைப்பு. வாங்க கொஞ்ச நேரம் பேசலாம். ஏன்னா எல்லாரும் வரவங்களாம் எதுக்கு இந்த லைவ், எதுக்கு இந்த லைவ்னு கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு தான் இந்த லைவ். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா இரவு? அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க வாங்க கொஞ்ச நேரம் பேசலாம். ஒரு நிமிஷம் ஆகிவிட்டது, யாரையும் காணவில்லை. எல்லாரும் எல்லாரும் என்ன பண்றீங்க? தூங்கிட்டீங்களா? வாங்க, வந்திருக்கீங்க, வாங்க, வணக்கம். யார் அவர்? வைரமுத்துவா? சுந்தரா? சுந்தரா வைரமுத்துவா? ஃபேக். SRY அது அது சாரியா? Work busy, work busy, அதனால உங்க லைவுக்கு என்னால் வர முடியல அப்படின்னு சொல்றீங்களா? பரவாயில்லைங்க, இன்னைக்கு வந்தீங்க இல்லையா, ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு மீண்டும் என்னுடைய நேரலை வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேங்க, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். டக்கு டக்குன்னு வருதுல்ல சாட்டு. வாயால பேசி டைப் பண்ணி அனுப்புறீங்களா, இல்லை வந்து கையால் டைப் பண்ணுறீங்களா? Thank you. நான் தாங்க உங்களுக்கு thank you சொல்லணும். என்னுடைய நேரலைக்கு வந்தீங்க இல்லையா, உங்களுக்கு நான் தான் நன்றி சொல்லணும். முகமது சகோதரி வாருங்கள், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நன்றி நேரலைக்கு வந்ததுக்கு. RGR சகோதரருக்கு இரவு வணக்கம். வாங்க. சாரி, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. முகமது சகோதரர் துபாய் வாங்க, துபாய் வாங்க. கண்டிப்பாக வரேங்க, வரேங்க. வெளிநாடு அதெல்லாம் பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. வரேன் வரேன். கையால் தான் டைப் பண்ணுறீங்களா? பரவாயில்ல பரவாயில்ல, ஸ்பீடாக பண்ணுறீங்க. தமிழா? RGR Tamil தாங்க நாங்களா? USA வாங்க. USAனா அமெரிக்காவா? USAனா அமெரிக்காவா? ஆ, ம்.
ஃபோன் நெட்டு கனெக்ட் பண்ணிட்டியா?
உனக்கு இப்போ நீ தூங்க போறியா?
மூணா போறேன்.
அவ போ, நான் பார்த்துக்கிறேன். அது ஆன்ல இருக்கா? இங்கே எங்கே வச்சுட்டு போ.
ம்.
செல் எடுத்துங்க வச்சுட்டு. கண்டிப்பாக அமெரிக்காவா?
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணவா?
வரேங்க வரேங்க.
ஆன் பண்ணவா ஹாட்ஸ்பாட்டு?
சரி, இதை ஆன் பண்ணி விடு.
என்ன?
லைவ் கட் ஆகாது.
என்ன பண்ணவா? அதை மட்டும் கரெக்டாக
ஆன் பண்ணி விடு, நான் இதை ஆன் பண்ணிக்கிறேன். நான் எந்த கட் பண்ணிக்கிறேன்.
பண்ணி.
அமெரிக்கா தான் ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் தமிழ் தாங்க பேசுவேன், வேறு எதுவும் இங்கிலீஷ்லாம் அவ்வளோ தெரியாதுங்க. RCRS அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா தான் அப்படின்னு சொல்லியிருக்காரா?
ஆன்.
இருந்தா பாண்டி சகோதரி வாருங்கள், வணக்கம்.
கனெக்ட் ஆயிடுச்சுல.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆகுதடி என்ன பண்ணிக்கிறேன்?
ம்.
சரி, போய் தூங்கு போ. முடியாது.